ஹாய், இது ஸ்ருதி. என் சேனலுக்கு வரவேற்கின்றேன். இன்று இருபதாம் நூற்றாண்டின் மிக அதிர்ச்சியூட்டும் நிகழ்வுகளில் ஒன்றான பிரின்சஸ் டயானாவின் மரணம் பற்றி பேசப்போகிறோம். இது ஒரு சாதாரண விபத்தா அல்லது இதற்குப் பின்னால் இன்னும் ஏதாவது இருக்கிறதா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழாவது ஆண்டின் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி டயானா மற்றும் தோடி பாரிஸில் உள்ள ரிட்ஸ் ஹோட்டலை விட்டு புறப்பட்டனர். அவர்களின் டிரைவர் ஹென்றி பால் கட்டுப்பாட்டை இழந்து சுரங்கத்தில் விபத்தில் சிக்கினார். ஹென்றி பால் மற்றும் தோடி உடனடியாக உயிரிழந்தனர். டயானா பின்னர் மரணமடைந்தார். அதிகாரப்பூர்வ அறிக்கையில் அதிவேக ஓட்டமே விபத்திற்கான காரணம் என கூறப்பட்டுள்ளது. ஆனால் பலரும் இதை நம்பவில்லை. சிலர் ராஜ குடும்பம் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என கூறுகின்றனர். விபத்து நடந்த இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட வெள்ளை ஃபியாட் you know பற்றிய மர்மம் இன்னும் தீராத கேள்வியாக உள்ளது. இது உண்மையில் விபத்தா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்களில் பகிரவும். லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.